சக்திவேலோட பேச்சையும் மீறி ராஜியையும் கதிரையும் முத்துவேல் ஏத்துக்குவாரு அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இங்க ராஜி வந்துட்டு தன்னோட அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற சந்தோஷத்துல கட்டி பிடிச்சி அப்பா அப்படின்னு சந்தோஷத்துல கண்ணீர் வருது. உடனே இங்க கோமதியும் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்க சக்திவேலுக்கு அதுல சுத்தமாவே விருப்பம் இல்லை. முத்துவேல் கூட ஓரளவுக்கு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாரு. ஆனா சக்திவேல் ஒரு நேவோ முறைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த பக்கம் அப்பத்தா இருந்துகிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இப்படித்தான் நான் நினைச்சேன், இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. இவ்வளோ நாளைக்கு அப்புறமும் இப்பதான் ஏதோ நல்லது நடந்திருக்கு, எல்லாம் நான் கும்பிடுற அந்த கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசிக்கிட்டேவோ அப்படியே ஒரு போட்டோ எடுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கதிர் இருந்துகிட்டு நான் எடுக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொன்ன உடனே, இங்க பாரு ஆத்தா, நீ சொன்னதுக்காக விருந்துக்கு தான் வந்திருக்கமே தவிர போட்டோ எடுத்து இங்க வந்து கொண்டாடுறதுக்கு வரல. சொல்லப்போனா இதுல எனக்கும் விருப்பம் இல்லை, எங்க அண்ணனுக்கும் விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுக்காக தான் போனா போகுதேன்னு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆனா அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு இல்லாம போட்டோ எடுக்கணுங்கிற கொண்டாடணுங்கிற என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஆத்தா, இதெல்லாம் சரியா வர மாதிரி எனக்கு தெரியல, அப்புறம் நான் இப்பவே கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. அதை கேட்ட முத்துவேலும், ஆமா ஆத்தா, நீ என்ன சொன்ன, விருந்துக்கு தானே கூப்பிட்ட, விருந்துக்கு எல்லாரும் வந்திருக்காங்க, சாப்பிட்டு சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ற வேலையை பாருங்க, அதை விட்டுட்டு போட்டோ எடுக்கணும், கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு போகணும், இதெல்லாம் கனவுல கூட நடக்காது. ஏதோ ரொம்ப பிரியப்பட்டுட்டையே அப்படிங்கிறதுனால தான் உன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து மறுக்காம இங்க நான் வந்திருக்கோம். மறுபடியும் ஏதாவது ஏடா கூடமா பண்ணி வச்சேனா நாங்க இங்கிருந்து கிளம்பி போயிடுவோம். தம்பி சொல்றது சரிதானே, எனக்கும் விருப்பம் இல்லைதான், நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் இங்க சாப்பிட வந்திருக்கோம் அப்படின்ட்டு முத்துவேலும் அப்பத்தா கிட்ட சொல்ல உடனே அப்பத்தா, சரிப்பா, ஒரு போட்டோ தானப்பா, இதுல என்னப்பா குறைஞ்சிட போறீங்க, நான் என்ன வேற என்னத்தையும் கேட்டேனா, அப்படியே உக்காந்துருக்கிறோம், அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கலாமேன்னு சொல்லி தான் கேட்டேன், நீங்க என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, ஒரு போட்டோ தானப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சக்திவேல் சொல்றாரு, இங்க பாரு ஆத்தா, ஒரு போட்டோ தான், அன்னைக்கும் நீ எல்லார் முன்னாடியும் போட்டோ எடுத்துட்டே இல்லை, அப்புறம் என்ன உன் பிறந்த நாளில் வச்சு தான் போட்டோ எடுத்திருக்க, திரும்பவும் என்னத்தை எடுக்கணுங்கிற அப்படின்ட்டு சக்திவேல் கேட்குறாரு. ஏ சக்தி, அதெல்லாம் நம்ம கோவத்துல இருந்தோம்லடா, அப்ப எடுத்த போட்டோ, இப்போ நம்ம எல்லாரும் ராசி ஆயிட்டோம்லடா அப்படின்னு எங்க அப்பத்தா சொன்ன உடனே சக்திவேலுக்கு அப்படியே அதீத கோவம் வந்துடுது. வேகமா எழுந்து, என்ன சொல்றமா, நம்ம எப்ப ஒண்ணு சேர்ந்தோம், இந்த குடும்பம் வேற நம்ம குடும்பம் வேறதான், என்ன நீ சொன்னதுக்காக தலையாட்டிட்டு வந்தா குடும்பத்தையே ஒண்ணு சேர்க்கலான்னு பிளான் போட்டுட்டு இருக்கிறியா? நெருப்பா எரிஞ்சுக்கிட்டு இருக்குது 30 வருஷத்து பகை, அதெல்லாம் மறக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நீ வேணும்னா மறந்துட்டு இருக்கலாம், எங்கனாலலாம் அதை மறந்துட்டு இருக்க முடியாது. என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா ஆமா, இங்க பாருங்கம்மா, சக்தி சொல்றது சரிதான். சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும். இல்லைனா விட்டுடுங்க, நீங்கள்லாம் சாப்பிட்டு கூட வாங்க, நானும் சக்தியும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி முத்துவேல் ஒரே போடா போட்ட உடனே, இல்லை இல்லை எல்லாரும் சாப்பிட்டு போங்க, எனக்கு அதுவே போதும், அம்மா ஃபோட்டோலாம் வேண்டாமா அப்படின்ட்டு உள்ளே உட்காந்து எல்லாத்துக்குமேவும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. கோமதி சாப்பாடு பரிமாறிட்டு, நல்லா சாப்பிடுங்க, இவ்வளோ நாளாச்சு, நான் நினைச்சதெல்லாம் இன்னைக்கு தான் சாமியோட காதுல விழுந்திருக்குது போல, மொத்த குடும்பமும் இப்படி உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை பார்க்கும்போது அப்படின்ட்டு எல்லாருமேவும் ரொம்ப ஹாப்பியாக அங்கே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு அது அதாவது சக்திவேல் மட்டும் பிசைஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, சாப்பிடவே இல்லை. எப்படி இந்த குடும்பத்தில் நம்ம எப்படி வந்து சாப்பிட்றதுன்னு மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. சக்திவேல் தான் சாப்பிட்றா, சீக்கிரம் கிளம்பணும்ல அப்படின்னு சொன்ன உடனே ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை சீக்கிரமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இங்க வந்துட்டு வடிவு இங்க கூப்பிடுறாங்க முத்துவேலை. ஏங்க, நம்ம பொண்ணு வீட்டுக்கு முதல் தடவையா இங்க வந்திருக்கோம், நீங்க வேணும்னா உங்க தங்கச்சி வீட்டுக்கு வந்ததா நினைச்சிருக்கலாம். ஆனா நானு என் பொண்ணை பார்க்க வந்திருக்கிறமேன் தான் முதல் தடவையா வந்திருக்கமேன் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம பொண்ணு ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்காக நம்ம எதுவுமே செய்யலை. அதனால தான் சொல்கிறேன், நம்ம பொண்ணுக்காக இப்போ நான் நகை எடுத்துட்டு வந்திருக்கேன், மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் செயின் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. உங்கள்கிட்ட கேட்காம நான் வந்து இப்படி பண்ணது தப்பு தான். ஆனாலும் நம்ம வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்த நல்லா இருக்காதுன்னு தோணுச்சு. வெறும் பழம் மட்டும் எப்படிங்க வாங்கிட்டு போறது, அதனால தான் செயின் எடுத்திருக்கேன். உங்களை கேட்காம செஞ்சது தப்பு தான், நானும் மாரியும் தான் போய் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை வந்துட்டு செயினை எடுத்து கொடுக்குறாங்க. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க, இன்னும் நம்ம வரப்போறது இல்லை இல்லை, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு சொன்ன உடனே முத்துவேலுக்கும் அது சரியாவே படுது. நம்ம என்ன அடிக்கடியாக வரப்போகிறோம், பொண்ணை பார்க்க வந்தது இப்போதான், இப்போ நம்மளால முடிஞ்சதை இப்போ செஞ்சுட்டு போகலாம், நம்ம தான் எதுவுமே எடுக்கல, வடிவு எடுத்திருக்கா, அதை செஞ்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த செயினை வாங்குறாரு. உடனேவும் சாப்பிட்டு முடிச்சோன்னே, அம்மா கிளம்பலாமா, அப்போ நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. மா அப்படின்னு சொல்லி இங்க கோமதி பாக்குறாங்க. என் முத்து போயிட்டு வரேன்னு சொல்லியா, நம்ம இனிமே வராட்டியாலும் போயிட்டு வரேன்தாயா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி போயிட்டு வரலாம், வாங்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வராங்க. அப்பதான் ராஜியும் கதிரும் வேகமாக வந்து ஆசிர்வாதம் வாங்குறாங்க. கோமதி வந்து பிடிச்சி தள்ளி விடுறாங்க, போய் ஆசிர்வாதம் வாங்குங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் முத்துவேலோட காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்குறாங்க. முத்துவேலு வடிவு ரெண்டு பேரோட காலில் விழுந்தும் ஆசிர்வாதம் வாங்கின உடனே இங்க முத்துவேல் வந்துட்டு நல்லா இருங்க நல்லா இருங்க எழுந்துருங்கன்னு சொல்லி எழுந்திருக்கிறாங்க. உடனே கையில இருந்த அந்த செயினை எடுத்து இந்த மாதிரி கதிருக்கு ஒன்று ராஜிக்கு ஒன்று கழுத்தில் போட்டு விடுறாங்க. சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷத்துல முத்துவேல் அங்கிருந்து கிளம்புறாரு. அப்பதான் எங்க சக்திவேலுக்கு பக்குன்னு ஆகுது. அதை பார்த்த உடனே, என்னடா இது, அண்ணன் நம்ம கூடவே இருந்தாரு, எப்ப போயிட்டு இந்த செயினை வாங்கிட்டு வந்து போட்டாருன்னு தெரியல. இந்த செயின் வாங்குறதுக்கு கூட நம்ம கிட்ட அண்ணன் கேட்கல, நம்ம தான் எல்லா விஷயத்துலையும் அண்ணன் அண்ணனை அண்ணனை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அவரு நம்ம பேச்சையே கேட்காம பொண்ணு வீட்டில் வந்து விருந்து சாப்பிட்டது மட்டும் இல்லாம இப்போ புதுசா நகை நட்டெல்லாம் வாங்கி போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு குழந்தை குழந்தை பிறந்துச்சுன்னா நிச்சயமா நம்ம அண்ணன் டக்குன்னு மனசு மாறிடுவாரு. அதுக்குள்ளேயும் நம்ம புள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு சொத்தை மொத்தத்தையும் நம்ம புள்ள பேர்ல எழுதி வச்சிடணும் அப்படின்ட்டு சக்திவேலுக்கு அந்த இடத்துல அப்படியே பயங்கர பேரதிர்ச்சியா இருக்கு. அப்படியேவும் உறைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறமா தான் ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சோன்ன போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இப்பதான்ப்பா எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்குது அப்படின்னு வந்து உட்கார்ந்த உடனே அப்பத்தா சொல்றாங்க, இருக்காது, நீ நினைச்சதெல்லாம் ஒவ்வொன்னா சாதிச்சுக்கிட்டுல இருக்கிற ஆத்தா அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. இங்க பாருடா சக்தி, நான் சொன்னதுக்காக நீங்க ரெண்டு பேரும் நான் சொன்னதை கேட்டீங்க பாத்தீங்களா, மனசு ரொம்ப நிறைஞ்சு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு ஆத்தா, இந்த இதை சாக்கு வச்சுக்கிட்டு இன்னும் அந்த வீட்டுக்காரவங்க இங்க வரணும், இங்க இருக்கிறவங்க அங்க போகணும்னு எப்பவுமே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காத. அவ்வளோதான், இன்னையோட அந்த குடும்பமும் வேற நம்மளும் வேறன்னு ஆயிடுச்சு. இதுக்கு மேல ஒண்ணு மண்ணா பழகணும் அப்படிங்கிற எந்த எண்ணமும் உனக்குள்ள வேண்டாம் ஆத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம், இங்க பாருப்பா, இதுக்கு மேல ஒண்ணு கூட கேட்க மாட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் நானு, ரொம்ப சந்தோஷம்ப்பா நான் கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் எங்க சக்திவேலு, அண்ணே நான் அங்கேயே கேட்கணும்னு நினைச்சேன், விருந்துக்கு போன இடத்துல பிரச்சனை எதுக்குங்கிறதுனால தான் அமைதியா வந்துட்டேன். ஏனே நான் மட்டும்தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டு பண்ணணுமா என்ன, நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா சக்தி சொல்ற, உங்ககிட்ட கேட்காம நான் என்ன பண்ணுனேன் அப்படின்ட்டு சக்திவேல் கிட்ட சொல்றாரு. உடனே சக்திவேல் இருந்துகிட்டு, அண்ணே என்னண்ணே தெரியாத மாதிரி கேட்குறீங்க, உங்க பொண்ணு ராஜி அவளுக்கு நீங்க செயின் போட்டு விட்டீங்கல்ல, அப்படியும் என்னை கேட்காம தானே வாங்கியிருக்கிறீங்க, அதை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இங்க பாருங்க தம்பி, புரியாம பேசாதீங்க, அவருக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சொல்லப்போனா அதை வாங்கினதேவோ நானும் மாறியும் தான், அவருக்கு இது தெரியவே தெரியாது. சும்மா வெறுங்கைய வீசிக்கிட்டு போக முடியுமா? பெத்த பொண்ணு வீட்டுக்கு இப்பதான் முதல் வாட்டியா வீட்டுக்கு போயிருக்கேன், நான் எப்படி வெறுங்கையோட போக முடியும்? எங்களுக்கு என்ன 7-8 பிள்ளைங்களா இருக்கு, நாங்களே ஒரே ஒரு பிள்ளைய பார்த்தோம். இதோ இங்க இருக்குது, எதிர்த்த மாதிரி இருக்குது வீடு, பக்கத்துல கூட போய் பேசி பார்த்துட்டு பேசிட்டு வர முடியல, அந்த அளவுக்கு மனசு உடைஞ்சு போயிருக்கேன் தம்பி. அப்படி இருக்கும்போது பொண்ணு வீட்டுக்கு போகும்போதாவது ஏதாவது வாங்கிட்டு போறதுல தப்பில்லையே தம்பி. ஒன்று கொஞ்சம் கொலாவிக்கிட்டே இல்லையே அந்த வீட்டில், என் பொண்ணு அங்கே இருக்கா, நான் இங்கே இருக்கேன். அது மட்டும் இல்லை தம்பி, இந்த ஐடியாவேவும் மாரியும் நானும் சேர்ந்து எடுத்தது தான். உங்கள் அண்ணனுக்கு எதுவுமே தெரியாது. நான் வந்து கூப்பிட்டு கொடுத்தேன், அதை அவர் போட்டு விட்டாரு. இதை வச்சு உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டையை வளர்த்துக்காதீங்க அப்படின்னு வடிவு சொல்கிறாங்க. ஆமாங்க, அக்கா சொல்கிறதெல்லாம் சரித்தேன், நானும் அக்காவும் தான் போய் ராஜுக்கு நகை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. ஏய் அடிச்சேன்னு பார்த்துக்க, எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? இங்கே பாரு, வர வர நீ ரொம்ப ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை பார்த்துக்கோ. அண்ணனும் நானுமேவும் வேண்டா வெறுப்பாதான் அங்கே சாப்பிட போனோம், நீங்கெல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. சரி விடு விடு சக்தி, ஏதோ இந்த வாட்டி தெரியாம பண்ணிட்டாங்க, நீ என்ன தப்பா நினைச்சிடாத, நான் எதுக்காக அந்த மாதிரிலாம் பண்ண போறேன், அதுவும் உங்ககிட்ட கேட்காம நான் எந்த காரியம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு முத்துவேலும் சொல்லிட்டு இருக்காரு. சரிண்ணே, நானும் தெரியாம தான் கேட்டுட்டேன், நீங்க டக்குன்னு ராஜிக்கு நகை எடுத்து போட்ட உடனே என்கிட்ட கேட்காம இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்களேன்னு தான் தோணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் பேசி முடிச்சதுக்கப்புறம் எங்கள் மேலே போயிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ குமார் வந்து என்னப்பாச்சு, என்னமோ யோசிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாடா உங்கள் பெரியப்பா இருக்கார்ல, அவர் இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து அவரோட மனசை ஒரேடியாக மாற்ற பார்க்குறாங்கடா, அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா அங்கே அண்ணனோட மனசு மாறுச்சுன்னு வச்சுக்கோ, இந்த சொத்தெல்லாம் நம்ம கையை விட்டு போயிடும், அப்புறம் அவ்வளோதான். அதனால தான் இவ்வளோ போராட்டமும். நடக்கட்டும் நடக்கட்டும், எவ்வளோ நாளைக்கு நடக்கும்னு பார்க்குறேன். உங்கள் அம்மா இருக்காளே, அவளுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, போய் நகையை எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கா. சரி இதோட போகட்டும், இதுக்கு மேலே எதுவும் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு அவளை இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்தோன்னா மொத்த சொத்தும் அந்த குடும்பத்துக்கு அண்ணன் அள்ளி கொடுத்துருவாரு. தங்கச்சிக்கு பாதி, மகளுக்கு பாதி, மருமகனுக்கு பாதின்னு. அதெல்லாம் நம்ம விட்டுட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா என்ன? எல்லாமே உனக்கு தாண்டா வரணும் அப்படின்னு இங்க சக்திவேல் வந்துட்டு குமார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.